வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விளக்கு வந்து யார் வந்து ஏற்றணும், அதாவது வந்து பெண்கள் மட்டும்தான் வந்து விளக்கு ஏற்றணுமா, ஆண்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றக்கூடாதா அப்படின்ற கொஷின்ஸ்லாம் வந்து நிறைய இருக்கும். என்னென்னா, பெண்கள் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள் விளக்கு வந்து அதிகமாக வந்து ஏற்றி கடவுள் நம்பிக்கை வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கும். ஆண்களுக்கும் வந்து இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆண்களுக்கும் கடவுள் நம்பிக்கை வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கும். ஆனால் வந்து எப்போவுமே வந்து பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து வீட்டில் இருக்க பெண்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து வெளியே போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வெளியே போகக்கூடாது மீன்ஸ் ஊர் விட்டு ஊருக்கு அந்த மாதிரி வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பெண்கள் வந்து மகாலட்சுமி அப்படின்னு வந்து அவங்கவுங்க வீட்டில் இருக்க பெண்களை வந்து மகாலட்சுமி அப்படின்னு வந்து கன்சிடர் வந்து பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெண்கள் வந்து விளக்கேற்றும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து செல்வ செழிப்பாக வந்து அந்த வீடு வந்து ஐஸ்வர்யம் வந்து நிறைஞ்சி இருக்கிறோம் அப்படின்னு வந்து நம்பப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வந்து அதுவும் வெள்ளிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுறது வந்து மிகவும் வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது வந்து மிகவும் வந்து ஒரு நல்ல பலன் வந்து கொடுக்கும். அவங்க வீடு வந்து எப்போவுமே வந்து எந்த ஒரு குறையும் வந்து இல்லாமல் வந்து இருக்கும், நிறைவாக வந்து இருக்கும். சந்தோஷமாக இருக்கட்டும், இல்லை படிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு பலன் வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நெய் ஊற்றி வந்து விளக்கேற்றுறது வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். நிறைய பேரால் வந்து நெய் வந்து ஊற்றி வந்து விளக்கேற்ற முடியாமல் இருக்க சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், தீப எண்ணெயை வந்து பயன்படுத்தி வந்து விளக்கேற்றலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலனை வந்து கொடுக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஞ்சுத்திரி வந்து பயன்படுத்தி விளக்கேற்றணும். விளக்குலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் வந்து பச்சை கலர், பச்சை நிற திரியை வந்து பயன்படுத்தி தீபம் ஏற்றும்போது நீங்கள் ரொம்ப கடனில் வந்து இருந்துகிட்ருக்கீங்க, கடன் வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அது எல்லாமே வந்து படிப்படியாக வந்து சரியாயிட்டே வரும். அதாவது வந்து வருமானம் வந்து அதிகமாக வந்து வரும். அந்த கடனை வந்து அடைக்கிற அளவுக்கு வருமானம் வந்து வரும். அப்படி இல்லைன்னா அந்த கடனே வந்து எப்படியாவது சப்போஸ் லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது தள்ளுபடி ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக வந்து இருந்துகிட்ருக்கு. இல்லை வந்து ஏதாவது ஒரு விதம் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் வந்து உங்களுக்கு காசு வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து வருமானம் வந்து அது இன்க்ரிமெண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். அதை வந்து நீங்கள் வந்து இந்த பச்சை வண்ண திரி இருக்கு இல்லையா, பச்சை வண்ண திரி, அதை வந்து பயன்படுத்தி ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வந்து உணர முடியும்.
புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை வந்து நீங்கள் யாருக்கு அப்படி ஏற்றுறீங்க அப்படின்னா, குபேர பகவான் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து நீங்கள் வந்து இந்த பச்சை வண்ண திரியை வந்து பயன்படுத்தி ஏற்றும்போது ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து ஏற்றலாம். இப்போ வந்து பெண்கள் வந்து மாத விளக்கு அந்த மாதிரி வந்து சுச்சுவேஷனில் வந்து இருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களால வந்து பூஜை அறைக்கிட்ட வந்து போக முடியாது இல்லையா, விளக்கேற்ற முடியாது இல்லையா. அந்த மாதிரியான நேரங்கள் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து ஏற்றலாம். அவர்கள் வந்து ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கும்போது அவர்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றி வழிபாடு வந்து பண்ணலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா மாதவிலக்கு ஆனதுக்கப்புறமே அந்த வீட்டில் வந்து யாருமே வந்து விளக்கேற்ற மாட்டாங்க. அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி, யாருமே சுத்தமாக வந்து விளக்கே ஏற்றாம வந்து இருந்துகிட்ருப்பாங்க. அது வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அது வந்து உங்களோட குலதெய்வத்தை பொறுத்து வந்து இருக்குது. அப்படி தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களை பொறுத்து தான் இருக்குது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்களில் ஆண்கள் வந்து விளக்கேற்றுவாங்க. அந்த மாதிரியும் வந்து சிலர் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நான் வந்து இப்போ சொல்கிறேன், அப்போ வந்து ஆண்கள் வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு. மற்றபடி வந்து ஆண்கள் வந்து விளக்கேற்றுறதுல வந்து எந்த ஒரு தவறும் வந்து இல்லை. அதே மாதிரி பெண்கள் மட்டும்தான் விளக்கேற்றணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இல்லை. ரெண்டு பேருமே வந்து ஏற்றலாம். ஆனால் வந்து பெண்கள் வந்து மகாலட்சுமி அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்காங்க இல்லையா. ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் இருந்தால் அந்த பெண்ணை வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியாக வந்து பார்த்திங்கன்னா கன்சிடர் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா. அதனால வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து விளக்கேற்றும் போது அவங்களுக்கு வந்து அந்த வீடு வந்து செல்வ செழிப்போடு வந்து இருக்கும். அதே சமயத்தில் ஆண்களும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றலாம். அதில் வந்து எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. அந்த மாதிரி வந்து விளக்கேற்றி வழிபடும் போதும் வந்து நல்ல பலன் வந்து இருக்கும். ஆனால் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட வீட்லேயும் வந்து பெண்கள் தான் வந்து அதிகமாக வந்து பூஜையில் வந்து இன்வால்வ் ஆகிருப்பாங்க. அதிகமாக வந்து விளக்கேற்றுவாங்க. எல்லாமே வந்து சாமி மந்திரங்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வழிபாடு வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. அதனால பெண்கள் வந்து விளக்கேற்றும் போது நிறைய பலன்கள் வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஆண்களும் வந்து விளக்கு வந்து ஏற்றலாம். விளக்கு வந்து ஏற்றக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லவே முடியாது. ஆண்களும் வந்து கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து ஏற்றலாம். ஏற்றி வந்து வழிபடலாம். நல்ல பலன் தான் வந்து இருக்கும். ஆனால் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றி அந்த விளக்க வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த விளக்க வந்து குளிர்விக்கணும். இந்த ஒரு விஷயம் வந்து கடைப்பிடிக்கப்படணும். அதே மாதிரி விளக்கு வந்து யார் வந்து ஏற்றுனாங்களோ அவங்களே தான் வந்து விளக்க வந்து மலை ஏற்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி விளக்கு வந்து தானாக வந்து குளிர்விச்சிருச்சு, அதுவாகவே வந்து குளிர்ந்துருச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். ஏன்னா அதனால வந்து ஒன்றும் வந்து அபசகுணம் அப்படிலாம் வந்து இல்லை. முடிந்தவரை நீங்கள் வந்து விளக்க வந்து பார்த்துக்கோங்க. விளக்கு வந்து தானாக வந்து மலை ஏறாமல் முடிஞ்ச வரை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்படியும் இல்லை சம்டைம்ஸ் வந்து காற்றுல அந்த மாதிரி மலை ஏறுச்சு அப்படின்னா அதனால் வந்து ஒன்றும் வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வந்து இல்லை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து ஒரு 4 பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.